Be right sunflower oil. Right on a taste, right on a life.
Palani-யில் உலக நலன் வேண்டி நடந்த சித்தர் வழிபாடு. japan இலிருந்து வந்தவர்கள் பாரம்பரிய உடையணிந்து கலந்து கொண்டனர். palanimalai அடிவாரத்தில் சித்தர் புலிப்பாணி ஜீவ சமாதியில் உலக நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சித்தர் அகத்தியர், போகர், புலிப்பாணி உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்களுக்கு பூஜை நடைபெற்றது. சித்தர் போகர் மற்றும் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. நூறுக்கும் மேற்பட்ட மூலிகள் பயன்படுத்தி வேத மந்திரம் முழங்க யாகம் நடைபெற்றது.
பத்ரபுஷ்பைः
palani ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள் ஜப்பானிய தொழிலதிபர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற யாகத்தில் japan நாட்டிலிருந்து வந்திருந்த வெளிநாட்டவர் தமிழ் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து கலந்து கொண்டனர்.
Be right sunflower oil. Right on a taste, right on a life.